ஒரு கடந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கிறோம் அதாவது நாங்கள் செய்யக்கூடிய பொருள் எல்லாமே தரமா செய்யணும் எதிர்பார்க்கறாங்க செய்யக்கூடிய எல்லா பொருளும் ஆகட்டும் மிக்சர் மிஷின் ஆகட்டும் சாலிட் பிளாக் ஆகட்டும் எந்த மிஷினுமே எல்லாமே பக்கவா பேண்டடா பண்ணு நாங்க ஆசைப்படுறோம் அதே மாதிரி செய்யறோம் கஸ்டமர் வர்றாங்க மாசமான எங்களுக்கு முப்பது நாற்பது மிஷின் போகுது கஸ்டமர் இப்ப நீங்க பாக்குறது லேசர் கட்டிங் மிஷின் எல்லாமே இது பாருங்க இப்படி கட் பண்ணது பாருங்க நாங்க பண்ணக்கூடிய எல்லா இரும்பு பாத்தீங்கன்னா கட் பண்ணது பாத்தீங்கன்னா எல்லாமே லேசர் தான் ரெண்டு வச்சிருக்கோம் மிஷின் வச்சிருக்கோம் இது பாத்தீங்கன்னா ரொம்ப கனமா பிளேட் பண்ண கட் பண்ணக்கூடியது அதாவது கட் பண்ணக்கூடியது அந்த பக்கம் லேசர் பாருங்க அது பாத்தீங்கன்னா டென் எம்எம் அப்படி கட் பண்ணக்கூடிய லேசர் மிஷின் அது கட்டிங் பண்ணி போட்டுருக்கு பாருங்க பண்ணி கேட்பாங்க சார் இந்த மாடல் இவங்க வாங்குற உண்மை அப்படின்னு கேட்பாங்க நாங்க ஆமா சொல்லி நாங்க கன்ஃபர்மேஷன் கொடுப்போம் அதுக்கப்புறம் லோன் பாஸ் பண்றாங்க மானியம் வந்து கண்டிப்பா இதுக்கு கிடைக்குது இது வந்து இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி பட்ஜெட் கிடைக்குது எட்டு புலாவுக்கு இருக்கும் ஒரு ஸ்டோக் வந்து எட்டு புலா கிடைக்கும் மெத்திர போட்டிருக்க பாருங்க இதுல பாத்தீங்கன்னா நாங்க ஆறு கல்லு எட்டு கல்லு பத்து கல்லு பன்னெண்டு கல்லு அப்படிங்கிற மாதிரி தயார் பண்றோம் இது மட்டும் இல்லாம ரோட்டரி அப்படிங்கிற மாதிரி தயார் பண்றோம் அது அந்த ரோட்டரி மாதிரி பச்சை கலர் தெரியும் சார் வாரண்டி நான் ஒன் இயர் கொடுக்கறேன் நானு இனி மேனுபேக்சரிங் டிஃபெக்ட் மாத்திரம் அதாவது மோட்டருக்கு எந்த கேரண்டி வரணும் கொடுக்க மாட்டேன் ரீசன் பாத்தீங்கன்னா நான் மாட்டக்கூடிய மோட்டர் பாத்தீங்கன்னா எல்லாமே கிராம்டன் கிரீஸ் மோட்டர் இன்னொன்னு நான் சொந்தமா தயாரிக்கிற மோட்டர் எல்லாமே பக்கம் செஞ்சு கொடுத்துறேன் நான் கஸ்டமர் வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு கெப்பாசிட்டர் அப்படிங்கிற லைன் ஒண்ணு மாட்டி அதிலிருந்து இருந்து லைன் எடுக்கணும் அப்பதான் நமக்கு லைன் வந்து ஒரே சீரம் கிடைக்கும் இது கோயம்புத்தூர் ஸ்ரீ இன்ஜினியரிங் ஹாலோ பிளாக் மிஷின் மேனு எங்க பேக்டி எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர்ல அன்னூர் அப்படிங்கறதுல இருக்கு எங்ககிட்ட பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட நிறைய மிஷினை உற்பத்தி பண்றோம் அதாவது சாலி பிளாக்கு ஆலோ பிளாக் லயாசு இன்டர்லாக்கு ராலிஸ் எல்லாம் நிறைய மிஷினு உற்பத்தி பண்றோம் வாங்க இன்னைக்கு மிஷினை பத்தி கொஞ்சம் எல்லா டீட்டிலும் பார்ப்போம் சரி இப்ப நம்ம பார்க்க போறது சாலில் பிளாக் அந்த ஹாலோ பிளாக் அதாவது ரெண்டு கல் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மிஷினை பத்தி பார்க்க போறோம் இப்ப இங்க நிக்க கூடிய எல்லா மிஷினும் பாத்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு மாடல் அதாவது சிங்கிள் வைபிரேட்டர் டபுள் வைபிரேட்டர் த்ரீ வைபிரேட்டர் போர் வைபிரேட்டர் ஃபைவ் வைபேட்டர் நிறைய மிஷின் பண்றோம் அதுலயே பாத்தீங்கன்னா அஞ்சு கல் ஏழு கல் ஆறு கல் அப்படி நிறைய மிஷின் அங்க மாடல் தயார் பண்றோம் இதுலயே பாத்தீங்கன்னா இருபது ரகமான மாடல் தயார் பண்றோம் இது மட்டும் இல்லாம ஆட்டோஃபர் மிஷின் பண்றோம் நாங்க எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொன்னா பார்ப்போம் வாங்க அடுத்து போயிருவோம் இது முதல்ல பாக்குற மிஷின் இருக்கு இல்லைங்களா இது வந்து எயிட் சிக்ஸ்டிஎம்எம் த்ரீ வைபிரேட்டர் மாடல் மிஷின் அதாவது மார்க்கெட்ல ரொம்ப அதிகமா போகக்கூடிய மாடல் இந்த மாடல் அதிகமா போகும் இதுலயே பாத்தீங்கன்னா அடுத்த லான்ச்சிங் பாருங்க இது வந்து வைப்ரேட்டர் அதாவது சைடுல எக்ஸ்ட்ரா ரெண்டு மோட்டர் மாட்டிருப்பேன் சைடுல ரெண்டு மோட்டர் மாட்டிருப்பேன் மோட்டர் மாட்டோம் என்ன கல்லு இன்னும் ரொம்ப ஸ்ட்ரென்த் அதிகமா வரும் அதாவது கஸ்டமர் எங்கிட்ட வர்றாங்க வந்து அவங்களோட ஏரியாக்கு தகுந்த மாதிரி சார் எங்களுக்கு கல் வந்து இந்த ஸ்ட்ரென்த் வேணும் அப்படின்னு கேட்கும் போது நாங்க என்ன பண்றோம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி மிஷினா செஞ்சு கொடுக்குறோம் இது பாத்தீங்கன்னா இது அதேபிள் தான் இது அஞ்சு கல் மாடல் மிஷின் இது வந்து ஃபோர் வைப்ரேட்டர் நியூ லான்ச்சிங் டாப்ல ரெண்டு மோட்டருக்கு பாருங்க மற்ற மிஷின்ல பாத்தீங்கன்னா டாப்ல ஒரு மோட்டர் தான் இருக்கும் இங்க பாருங்க இந்த மிஷின்ல பாருங்க ரெண்டு மோட்டர் இருக்கும் மேல இது வந்து நியூ லான்ச்சிங் இது வந்து ஏழு பிளாக்ல அதாவது நாங்க டிஃபரண்ட் டிஃபரெண்ட் நிறைய மிஷினரி பண்றோம் சாலிட் பிளாக்ல பாத்தீங்கன்னா ஒரு இருபது மோட்டர் அழகரமா பண்றோம் சார் நாங்க வந்து ஒரு கடந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இந்த மிஷின் இந்த ஃபீல்ட்ல இருக்கிறோம் அதாவது நாங்க செய்யக்கூடிய பொருள் எல்லாமே தரமா செய்யணும் எதிர்பார்க்கறாங்க செய்யக்கூடிய எல்லா பொருளும் ஆகட்டும் மிக்சர் மிஷின் ஆகட்டும் சாலிட் பிளாக் ஆகட்டும் எந்த மிஷினுமே எல்லாமே பக்கவா பேனட பண்ணுங்க ஆசைப்படுறோம் அதே மாதிரி கஸ்டமர் வர்றாங்க எங்களுக்கு முப்பது நாற்பது கஸ்டமர் திருப்தியா எடுத்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துறோம் மானியம் இருக்கா சார் சார் கண்டிப்பா இருக்கு அதாவது மாவட்ட தொழில் மையம் நாங்க என்ன பண்ணுவோம்னா வர கஸ்டமர் கொட்டேஷன் கொடுத்துருவோம் அந்த கொட்டேஷன் போய் நேரம் அவங்க ஊர்ல உள்ள மாவட்ட தொழில் மையம் அங்க ஒன்றே கொடுக்கறாங்க அவங்க வாங்கி மிஷினரி பாத்துக்கு அவங்க மாடல் பண்ணி கேட்பாங்க சார் இந்த மாடல் இவங்க வாங்குற உண்மை அப்படின்னு கேட்பாங்க நாங்கள் ஆமா சொல்லி நாங்கள் கன்ஃபர்மேஸ் கொடுப்போம் அதுக்கப்புறம் லோன் பாஸ் பண்றாங்க மானியம் வந்து கண்டிப்பா இதுக்கு கிடைக்குது இது வந்து இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி பட்ஜெட் கிடைக்குது கரண்ட் சார்ஜஸ் எப்படி சார் வரும் சார் கரண்ட் வந்து ஒரு மீடியமாக தான் வரும் ரொம்ப ரொம்ப ஹெவியால போகாது இந்த மிஷினரிக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா த்ரீ லைன் தேவைப்படும் அதாவது தண்ணி செலவு ராமட்டி செலவு இந்த கரண்ட் செலவு இந்த மூணு மட்டும் கணிக்கவே முடியாது ஏன் கணிக்க முடியாதுன்னா நீங்க இந்த ஒரு மிஷின் எடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்க ரெண்டாயிரம் உற்பத்தி பண்ணலாம் ஐநூறு பண்ணலாம் ஐயாயிரம் பண்ணலாம் அவங்க வேலை செய்யற ஸ்பீடு பொறுத்து அதனால அவங்களுக்கு எவ்வளவு தேவைன்னா உற்பத்தி பண்ணிக்கிறாங்க அதனால இந்த மூணு மட்டும் நம்ம கணக்கு போடவே முடியாது இது நடைமுறையாவதா நம்ம கொண்டு போக முடியும் பிளையாஸ் பிரிக் மேக்கிங் மிஷின் அதாவது நிலக்கரி சாம்பல் அடிக்கக்கூடிய பிளாக் மேக்கிங் மிஷின் இது பாத்தீங்கன்னா செங்கல் சைஸ்ல வரும் ஒன்போதுக்கு நாலுக்கு மூணு அப்படிங்கிற ஒரு செங்கல் சைஸ்ல வரக்கூடிய பிளாக் இங்க பாருங்க இங்க எட்டு பிளாக் இருக்கும் ஒரு ஸ்டோவ்ல வந்து நம்ம எட்டு பிளாக் கிடைக்கும் மெத்தர் போட்டுருக்க பாருங்க இதுல பாத்தீங்கன்னா நாங்க ஆறு கல்லு எட்டு கல்லு பத்து கல்லு பன்னெண்டு கல்லு அப்படிங்கிற மாடல் தயார் பண்றோம் இது மட்டும் இல்லாம ரோட்டரி அப்படிங்கிற மாடல் தயார் பண்றோம் அது அந்த ரோட்டரி மாடல் பட்டக்கால பாத்தீங்களா அது அந்த ரோட்டரி மாடல் அது மட்டும் இல்லாம இங்க இருக்கு பாருங்க அதுக்கு மிக்சர் மிஷின் எல்லாமே இது பத்தின மிஷின் டூ பிப்டி த்ரீ பிப்டி பைவ் ஹண்ட்ரட் செவன் பிப்டி நிறைய தயார் பண்றோம் இது பாத்தீங்கன்னா டூ இன் ஒன் அதாவது ப்ளையாஸ் கல்லு உற்பத்தி பண்ணிக்கலாம் காங்கிரீட் பிளாக் உற்பத்தி பண்ணிக்கலாம் அதுக்கு உண்டான டூ இன் ஒன் பேன் மிக்சர் மிஷின் இதுல பாத்தீங்கன்னா ஆஃபர் டைப் இருக்கு ஆஃபர் இல்லாமல் இருக்கு ரெண்டுமே பண்ணிக்கலாம் சார் அதிகமா பாத்தீங்கன்னா இந்த இல்லையா ஹாலோ கன்செப்ட்ரா உற்பத்தி பண்றாங்க இல்லையா மட்டும் தேவைப்படுது இந்த பிளேஸ் கிடைக்கிறவங்களுக்கு வேற யாருமே யூஸ் ஆகாது மத்த கன்செப்ட் யூஸ் பண்ற மாதிரி இந்த மாதிரி சாதாரண மிக்சர்ல டீசல் இன்ஜின் மாட்டி அந்த மாதிரி தான் நிறைய யூஸ் பண்ணுவாங்க இது பாத்தீங்கன்னா இந்த பிளாக் உற்பத்தி பண்றாங்க இல்லையா அவங்க மட்டும் தான் வாங்குவாங்க சார் யூசேஜ் பாத்தீங்கன்னா நீங்க பண்ணி கார் வாங்கி எப்படி மெயின்டைன் பண்றமோ அதே மாதிரி மிஷினரி வாங்கிட்டாலும் நீங்க டெய்லி மெயின்டை பண்ணா நம்ம கூடவே ஜீரோ அப்படி கூட ரன்னிங் ஆகிட்டு வந்துட்டே இருக்கும் நீங்க கண்டுக்காமட்டீங்க என்ன ஆகுனா அந்த கலையெல்லாம் உள்ளவ ஒட்டி சீக்கிரம் அந்த இரும்பை வந்து சீக்கிரம் அந்த இரும்பு சாப்பிடும் அப்போ நம்ம என்ன பண்ணா அது நம்ம டெய்லி நமக்கு நம்ம கூடவே லைஃப் லாங் வரும் சார் வாரண்டி பாத்தீங்கன்னா ஒன் இயர் கொடுக்கறேன் எனி மேனுபேக்சரிங் டிஃபெக்ட் மாத்திரம் அதாவது மோட்டருக்கு எந்த கேரண்டி வர கொடுக்க மாட்டேன் பாத்தீங்கன்னா நான் மாட்டக்கூடிய மோட்டர் பாத்தீங்கன்னா இன்னொன்னு நான் சொந்தமா தயாரிக்கிற மோட்டரு எல்லாமே பக்கம் செஞ்சு கொடுத்தர்ற நானு கஸ்டமர் வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு கெப்பாசிட்டர் அப்படிங்கிற லைன் ஒன்னு மாட்டி அதுல இருந்து லைன் எடுக்கணும் அப்பதான் நமக்கு லைன் வந்து ஒரே சீர கிடைக்கும் சார் சர்வீஸ் வந்து நான் இங்கிருந்து ஆள் அனுப்புறேன் அதாவது நான் பண்ணக்கூடிய மிஷின் எல்லாம் பாத்தீங்கன்னா சர்வீஸ் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் என்கிட்ட லேசர் கட்டிங் மிஷினு பெண்டிங் மிஷினு ட்ரில்லிங் மிஷினு சிஎன்சி மிஷினு ஏ டு செட் எல்லாமே நான் உள்ள வச்சிருக்கேன் அதாவது என்னன்னா நம்ம கண் கூட எல்லாமே பார்க்கறேன் நான் நல்லபடியா செஞ்சு உற்பத்தி பண்ணி கஸ்டமருக்கு திருப்தி அனுப்பினால நீங்க நீங்க எல்லாமே இப்போ கஸ்டமர் வந்து நிறைய பேர் வர்றாங்க என்னுடைய அதிகமா மார்க்கெட்டிங் போறது பாத்தீங்கன்னா ஆறு பிளாக்கும் எட்டு பிளாக்கும் அதிகமா போகுது நீங்க ஆறு பிளாக்கு அதுக்கப்புறம் பாருங்க இங்க இருக்கு பாருங்க இது வந்து எட்டு பிளாக்கு அப்புறம் இல்லாம அடுத்து வருங்க ஸ்ட்ரெச்சர் ஆயிட்டு இருக்குது இது எல்லாமே பிளையாஸ் மிஷின் எல்லாமே இது பாத்தீங்கன்னா ஆட்டோ பிளாக் மேக் மிஷின் இது பாத்தீங்கன்னா நம்ம சீட் முன்னாடி சீட்ல உட்காந்துரும் உட்காந்து அப்படியே ஆப்ரேட் பண்ற மாதிரி இது வந்து ஆட்டோட பிளாக் மிஷின் இது இதுன்னு பாருங்க இது ஒன்று ஆட்டோ ஃபீடு இது ஸ்டேண்ட் டைப் பிளாக் மெயின் மிஷின் இது இது பாருங்க இது ஆட்டோ ஃபீடுல பங்கர் டைப் பாங்க பின் டைப் அந்த மாடல் இது ஒரு ஸ்டோக்கு வந்து பத்து கல் கிடைக்கும் இதுல இது ரொம்ப ஹெவியா இருக்கும் மார்க்கெட்ல வந்து ரொம்ப அதிகமா பார்க்கக்கூடிய மாடல் இந்த மாடல் இப்போ நீங்க பாக்குறது லேசர் கட்டிங் மிஷின் இது எல்லாமே இது பாருங்க எப்படி கட் பண்ணது பாருங்க நாங்க பண்ணக்கூடிய எல்லா இரும்பு பாத்தீங்கன்னா கட் பண்றது பாத்தீங்கன்னா எல்லாமே லேசர் தான் ஏ டு இந்த ஓல்ஸ் மாதிரி கொண்டு ரவுண்ட் மாதிரி எல்லாமே கட்டிங் போட்டோம் ரொம்ப துல்லியமா இருக்கும் வேலை பாத்தீங்கன்னா வந்து சூறாவும் அக்யூட்டா இருக்கும் இப்போ நாங்க லேசர் மிஷின் ரெண்டு வச்சிருக்கோம் இங்கிரு மிஷின் வச்சிருக்கோம் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கனமா பிளேட் பண்ண கட் பண்ணக்கூடியது அதாவது எம் பிளேட் கட் பண்ணக்கூடியது அந்த பக்கத்தில் லேசர் பாருங்க அது பாத்தீங்கன்னா அப்படி கட் பண்ணக்கூடிய லேசர் மிஷின் அது கட்டிங் பாருங்க நாங்க ஏ டு செட் எல்லாமே லேசர் யூஸ் பண்றோம் அதே மாதிரி ப்ளேட் எல்லாம் ஜிண்டால் பிளேட்டு டாடா பிளேட் யூஸ் பண்றோம் ஏ டு சேட் நீங்க ராமேட்ல எங்க லோக்கலே பரிசு நாங்கள் கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா நேஷனல் ஹார்ட்வேர்ஸ் அப்படின்னு பெரிய கடை இருக்குது நான் நாங்க இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம் அவங்க நாங்கள் சொல்லியே வாங்குவோம் சார் எங்களுக்கு பிளேட்டு சேனல் இல்ல வைஸ்டேஷன் சேனல் வாங்குவோம் வேற லோக்கல் சேனல் வாங்க மாட்டோம் மெட்டில் வாங்கும் போது சொல்லித்தான் வாங்குவோம் சார் எங்களுக்கு வந்து பிளேட்லாம் தரமா கொடுங்க டெம்பர் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வாங்குவோம் இன்னொரு பெரிய விஷயம் கட்டிங்கன்னா இந்த லேசர் மிஷினில் பாத்தீங்கன்னா டெம்பர் இல்லாத பிளேட்ல கட்டாது அப்போது பெண்ட் இருந்தாலும் இந்த பிளேட் கட்டாது தரமான பிளேட் வாங்குறோம் தரமான பொருளை பண்றோம் இது வந்து மிக்சர் மிஷின் தயாரிக்க இடம் இது பாருங்க மிக்சர் மிஷின் தயாரிக்கிறாங்க பாத்தீங்களா நாங்க கொஞ்சம் ஸ்பெஷலா தயாரிக்கிறோம் மிச்சர் எல்லாமே இந்த ட்ரம் ஹைட் ஜாஸ்தியா ஸ்டீல் காசிங் போட்டு ரொம்ப எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா நுணுக்கமா கவனிக்கிறோம் இது மட்டும் இல்ல இங்க இருக்கு பாருங்க இது ஒரு மூட்டை கெபாசிட்டி மிக்சர் மிஷின் இது பெல்ட் போட்டிருப்போம் இதுக்குண்டான மோட்டர் நாங்களே உற்பத்தி பண்ணிக்கிறோம் வெளியே வாங்க மாட்டோம் வரக்கூடிய மேக்சிமம் மோட்டர் எல்லாமே நாங்க உற்பத்தி பண்ணிடுறோம் இது வந்து காங்கிரீட் மிக்சர் மிஷின் பண்ணக்கூடிய இடம் இது பாத்தீங்கன்னா காங்கிரீட் பேன் மிக்சர் மிஷின் இது இது ஹாப்பர் டைப் இது நீங்க அப்படிங்கோட பாத்துருப்பீங்க இது பெயிண்டிங் பண்ண போறாங்க இது பெயிண்டிங் செக்ஷன் அது அப்ப இது பாருங்க இது முக்கியமான விஷயம் இது வந்து பவுடர் கோட்டிங் இது பாருங்க ஸ்ப்ரே பண்ற பாத்தீங்களா இதுதான் மெயினான விஷயம் கரெக்டே இல்ல அதாவது ஹாலோ பிளாக் மிஷனும் பேவர் பிளாக் மட்டும் நாங்க பவுர் கோடி மெத்தேட் பண்றோம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா இது ஹீட் பூத்தி இந்த ஹீட் பூத்தை உள்ள வச்சு நாங்க ஹீட் பண்ணி வெளியெடுத்துருவோம் இது அதோட மெத்தேடு இந்த பக்கம் ஹீட் ஆயிரும் உள்ள போகறதுக்கு அப்புறம் இதனால என்ன ஒரு ஃபிரெஷ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இரும்பு வந்து இந்த பெயிண்ட் வந்து ஒட்டி பிடிச்சிடும் இப்ப சாதாரணமா நம்ம ஸ்ப்ரே பண்ணி அடிக்கும் போது மேல அடிச்சிடறோம் நம்ம கிளிச்சா வந்துடும் பட் இது அப்படி இல்ல இது ஆகும் இரும்போட இரும்பு ஒட்டி பிடிச்சிடும் இது மேக்சிமம் வளர்ச்சிக்க போகாது நாங்க நிறைய கட்சமா சொல்றாங்க எங்க கிட்ட பாத்தீங்கன்னா சார் எங்களுக்கு கொஞ்சம் பெயிண்டிங் மாத்தி கொடுங்க இன்னும் சீக்கிரம் பெயிண்ட் போயிருது ஃபேட் ஆகுது அப்படின்னு கேட்டதுக்காக இந்த பூத்தை நாங்கள் வாங்கி இந்த பவுர் குடிமைத்தோட நாங்கள் லாட்ச் பண்ணிக்கிறோம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேத்து மிஷினி ஜாப் அதாவது காஸ்டிங் எல்லாம் இங்க வச்சிருக்கோம் நாங்க எல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே சிஎன்சி போட்டிருக்கோம் சிஎன்சி போட முடியாது அப்படிங்கிற இடத்துல மட்டும் நாங்க லேத்து மிஷினி வரும் ஜாப் பண்ணுவோம் இங்க இருக்கு பாத்தீங்களா நாங்க நாலு லேத்து வச்சிருக்கோம் இவங்க எல்லாமே என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாமே இங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கேன் பண்ணி எடுத்து நாங்கள் இதுலயே ஒரு நாளைக்கு எவ்வளவு மிஷின் சார் தயார் பண்றீங்க சார் ஒரு நாளைக்கு நாங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்குறோம் எங்க டார்கெட் மந்த்லி நாற்பது மிஷின் அந்த அந்த பிரகாரம் நாங்க ஒரு வாரத்துக்கு பத்து மிஷின் தயார் பண்றோம் அதை பண்ணும்போது எப்படி கேட்டீங்கன்னா ரா மெட்டீரியல் வாங்கிடுவோம் எல்லா அராமலையும் வெளியே வாங்கிடுவோம் வெளியே போகும்போது போது மிஷினா போவோம் இது மட்டும் இல்ல நாங்க பண்ணக்கூடியது மிஷின்ல பாத்தீங்கன்னா பேனில் போட ஆகட்டும் சிலிண்டர் ஆகட்டும் மோட்டர் ஆகட்டும் எல்லாத்தையுமே நாங்க உள்ளே தயார் பண்ணிக்கிறோம் என்ன ரீசன் அப்படின்னா நம்ம தயாரிக்கிற பொருள் கண் கூட தரமா இருக்குதா தரமா போகுதா கஸ்டமர் திருப்தியா இருக்கிறாங்களா சர்வீஸ் வராம இருக்குதா அப்படிங்கிற பாயிண்ட் நாங்க பாக்குறோம் மேக்சிமம் நாங்க வாங்கக்கூடிய பொருள் பாத்தீங்கன்னா அந்த வாழ்வு பம்பு அந்த கிராம்பர் மோட்டர் மட்டும் இது மட்டும் வெளியே வாங்குவோம் பாக்கி எல்லாமே மோஸ்ட்லி உள்ளே தயாரிச்சிருவோம் இப்ப இந்த மிஷின் வாங்குறோம் புதுசா வாங்குறது ஆப்ரேட் பண்ண தெரியாது அதே ட்ரைனிங் என்ன கொடுப்பீங்களா கண்டிப்பா கொடுப்போம் அதாவது மிஷின் வாங்கிட்டு போறாங்க இல்லையா வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க கூப்பிடுவாங்க சார் எங்களுக்கு வந்து இதெல்லாம் தேதி பூஜை இருக்குது வந்து ரன் பண்ணி காட்டுங்கன்னா நான் இங்க இருந்து ஒரு டெக்னீஷியன் அனுப்பி அவர் எல்லாமே இருந்து டெமோ பண்ணி கம்ப்ளீட்டா சொல்லி கொடுத்துட்டு வருவார் என்ன ரீசன்னா வரவங்களுக்கு புதுசா வரணும் ஒண்ணுமே தெரியாது ஜீரோ அப்ப அவங்களுக்கு எப்படி தயாரிக்கும் எப்படி பண்ணனும் எப்படி தயாரிக்கணும் எப்படி சேஞ்ச் பண்ணனும் அப்படின்னு ஒண்ணுமே தெரியாது எல்லாத்தையுமே எங்க டெக்னீஷியன் போய் லேக்டா போய் எல்லாம் புதுசா தொடங்குறவங்களுக்கு இது நல்ல தொழில் ஆலோபது நல்ல அருமையான தொழில் நீங்க ஆரம்பிச்சுக்கலாம் செய்யும் போது நம்ம கான்பிடண்டா தன்னம்பிக்கை செய்யணும் எந்த தொழில் செஞ்சாலும் சரி நம்ம கான்பிடண்டா தன்னம்பிக்கை செஞ்சீங்கன்னா எல்லா பீல்டுமே ஜெயிச்சிக்கலாம் கூடிய சேனல் எல்லாம் பாருங்க லேசர்ல விட்டுவோம் இந்த மாதிரி ஜாயின் போட்டுவோம் வைசாக்ஷில் சேனல் இந்த மாதிரி ஜாயின் போட்டுட்டு நேராக இந்த வாய்ப்பு உள்ள வந்துடும் இந்த வாயில் உள்ள வந்து சேனல கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி வெளியே போட்டே இருக்கும் ஏன் நாங்கள் இது வாங்கணும் அப்படின்னா இப்ப சாதாரணம் என்ன பண்ணுவாங்கன்னு எல்லாருமே கேஸ் கட்டிங் பண்ணுவாங்க கேஸ் கட்டிங் பண்ணி கிரைண்டிங் பண்ணி பண்ணி செக் பண்ணுவாங்க பட் இது அப்படி இல்லை கரெக்டாக உங்களுக்கு எவ்வளோ தௌசண்ட் எமோ எவ்வளோ வேணுமா கரெக்டாக கட் பண்ணி வெளியே போட்டுரும் அதுக்குண்டான ஸ்லாட் ஹோல்ஸ் எல்லாம் ஏற்றுச்சிட்டு அதே பார்த்துக்கும் நம்மளுக்கு வேலை என்ன அது எடுக்கிறோம் லைட்டா பாலிஷ் பண்றோம் ஜாயின் பண்றோம் மீபில்டிங் அடிக்கிறோம் அதுதான் வேலை நீங்க பாக்குற செக்ஷன் வந்து இது வந்து டை செட் அதாவது சாலிட் டை ஆளு டை இங்கதான் பண்றாங்க சத்தம் வரும் அப்படிங்கறக்காக பசங்க சும்மா கொண்டு இது பாத்தீங்கன்னா எல்லாமே போட்டுருக்காங்க பாத்தீங்களா நம்ம லேசர் கட்டிங் பண்ணி ஜீரோ ஜீரோ ஷூரா இருக்கும் எல்லாம் பக்காவே இந்த மாதிரி பெட்டி போட்டுவாங்க பெட்டி போட்டு அந்த டை வந்து இணைப்பாங்க எல்லாமே எல்லாமே கரெக்டா ஷூரா இருக்கும் அதே போல இது திக்னஸ் எல்லாம் ரொம்ப ஹெவியா போட்டிருக்கோம் சிக்ஷமும் போட்டிருக்கோம் எல்லா போட்டிருக்கோம் இது டை செக்ஷன் இது இது வந்து இறக்குற மாதிரி இது பாத்தீங்கன்னா தரம் வந்து மட்டம் பண்ணக்கூடியது தரம் மட்டும் இல்ல கல் உற்பத்தி பண்ணதுக்கு அப்புறம் இது என்ன பண்ணா தக டக்கடம் அடிச்சுட்டு போய் அப்படியே மட்டம் பண்ணிட்டு வரும் இது அதோடைய வேலை இறத்திராமர் இது ட்ராலி கன்ஸ்ட்ரக்ஷன் ட்ராலி இது சாலிட் பிளாக் வந்து ரா மெட்டில் கொண்டு போய் கொட்டுறக்கணும்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ட்ராலிஸ் எல்லாமே இதெல்லாம் இருக்கிறது எல்லாமே இது பாத்தீங்கன்னா ரொம்ப பிராண்டட் இருக்கும் இது ஒரு திக்னஸ் ஆகட்டும் ஹெவியா இருக்கும் டூ பாயிண்ட் ஃபைவ் போடுவோம் ஆட்டோவில் வீல் ஒரிஜினல் வீல் தான் போடுவோம் இதோட வீல்ஸ் எல்லாமே ரீபல்ட் வீல் போட மாட்டோம் ரொம்ப குவாலிட்டியோ தரமா இருக்கும் இது பாத்தீங்கன்னா பிரிக் மேக் மிஷின் ஷிப்டிங் ட்ராலி அதாவது இந்த ப்ளேயர் மிஷின் பாத்தீங்கல்லையா அந்த கல்லை வந்து ஷிப்ட் ஷிப்ட்டும் பண்ணக்கூடிய இது ட்ராலி இதுல பாத்தீங்கன்னா ஒரு பேரட்டை வந்து உட்காந்துரும் வேல நூறு கல் உட்காரும் இது சிப் பண்ணி வேற எதுக்கு கொண்டு போய் வச்சிருவாங்க இது அதுக்கு தகுந்த ட்ராலி இது நாங்க பண்றோம் பிளேயர்ஸ் மிஷின் கொடுக்கும்போது இது ஒரு பேக்கேஜை தான் கொடுக்குறோம் அதாவது மிஷின் மட்டும் இல்ல மிஷினு பேன் மிக்சரு கன்வேயரு இந்த ட்ராலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கேஜா கொடுக்குறோம் பேக்கேஜ் ஒரு பேக்கேஜ் கொடுத்துருவோம் இது நூறு கல் வச்சு எடுக்கணும் ஆமா இந்த பேரெட் வந்து நூறு கல் வச்சு எடுப்பாங்க இதுல ஹைய மாடல் நம்ம இருக்குது பட் அதிக மூவிங் ஜாஸ்தி கிடையாது இது அதிகமான மூவிங் அதே மாதிரி ப்ளையாஸ் மிஷின் வாங்கும்போது சரிதான் எங்களுடைய டெக்னீஷியன் அனுப்பி அவங்களை எப்படி ரன் பண்ணி காமிச்சு கொடுத்து கல்லு உற்பத்தி பண்ணி எடுத்து காமிச்சு கொடுத்து வந்துருவோம் இது வந்து ரிவர்சபல் மிக்சர் மிஷின் காங்கிரீட் ரிவர்சபல் மிக்ஸர் மிஷின் இது பாத்தீங்கன்னா இந்த சாலிஷ் பிளாக் அடிக்கிறாங்க இல்லையா அந்த மிஷினுக்கு உண்டான மிக்சர் மிஷின் இது இது பாத்தீங்கன்னா பெரிய பங்கர் டைப் வரும் அதாவது சாலிஜ் பிளாக்ல பாத்தீங்கன்னா பெரிய பின் வச்ச ஒரு டைப் வரும் அந்த ஆட்டோ பாத்திருப்பீங்க அந்த மிஷின் காங்கிரீட் மிக்சர் மிஷின் மிக்ஸர் மிஷின் இது இது ரெண்டு மாடல் இருக்குது எயிட் ஹண்ட்ரட் மாடல் ஒர்க்கு தௌசண்ட் ஃபிஃப்டி ரெண்டு மாடலுக்கு இதுல பங்கர் வச்ச மாடல் இருக்கு பங்கர்லாம் ரெண்டு மாடல் இருக்கு பாத்தீங்கன்னா கண்வியர் சட்ட போட சேர்ந்து வந்துடும் மேல கண்வியர்க்கு பாத்தீங்களா நான் மேலதுக்கு வச்சிருக்கேன் மாட்டும் போது கீழே வந்துரும் இந்த கண்வியர் ரெண்டு இந்த பங்கர் இந்த மிக்சர் எல்லாமே சேர்ந்து ஒரு பேக்கேஜா வரும் எல்லாருக்கும் வணக்கம் இப்ப இது வரைக்கும் பொறுமையா என்னோட ஃபேக்டரில நான் என்ன மிஷின் பண்றேன் எப்படி உற்பத்தி பண்றேன் என்னென்ன குவாலிட்டி போடுறேன் அப்படிங்க எல்லாத்தையுமே இப்ப இந்த இருந்து உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல என்ன கொடுத்துறேன் எனக்கு கால் பண்ணுங்க இன்னும் தெளிவா விளக்கமா சொல்லித்தரேன் நன்றி வணக்கம்